எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப பெருமை. காரணம், நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை இன்றைக்கு அகில இந்தியாவின் அத்தனை அரசியல் கோய் இருக்கிறதே என்பதில் எனக்கு இந்த மன்றத்திலேயே எனக்கு அவர் முத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை. நான் இப்போ பார்த்த பிள்ளை என்று. காரணம், உட்கார்ந்த இடத்தில் நாலாண்டு காலத்துக்குள்ளாக நாலாண்டு காலத்துக்குள்ளாக அகில இந்தியாவின் பெருமை போய் கான்ஸ்டியூஷன் ஒரு அமெண்ட்மெண்ட் வரப்போகுது. இப்போ அந்த நிலையை கொண்டு வந்தவர் நாளைக்கு வரலாற்றில் எழுதுவார்கள். இது யார் என்று கேட்டால் தளபதி மு க ஸ்டாலின் என்று வரலாற்றில் எழுதுவார்கள். ஆகையினாலே அவருக்கு என்னுடைய பாராட்டை தெரிவிக்கிறேன். ஒரே ஒரு நாள் நீட்டை நிறுத்தியிருக்கார், இந்த வீட்டுக்கு நுழையாம இந்தி கேடு பண்ணியிருக்கார். ஆகையினால் எங்களுடைய கட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரியத்தையும் விடாமல், அதே நேரத்திலே ஜனநாயகத்தையும் மறக்காமல், அதே நேரத்திலே எதிர்கட்சிகளையும் பண்போடு நடத்த வேண்டும் என்ற அதையும் விடாமல், தோழமை கட்சிகளுக்கும் அவர்களையும் அணைத்துக் கொண்டு எப்படி எப்படா கற்றாய் இந்த வித்தையெல்லாம் என்று அவரை நான் பார்த்து கேட்க வேண்டும் என்று சொல்கிறேன். அவங்க அப்பாவிடத்தில் நான் பழகி இருக்கிறேன், அவருக்கு அந்த வித்தையெல்லாம் தெரியும். ஆனால் இவர் பேசாமல் இருக்கார் செய்கிறார். கலைஞரே சொல்வார் இவரை, யோ ஸ்டாலின் ரொம்ப அமுக்கன் தெரியுமா அவனுக்கு, பேசாமல் இருப்பான் அப்படின்னு சொல்லுவார். தலைவர் சொல்வார் அடிக்கடிக்கு, அவன் அழகிரி படபடா பேசுவான் ஐயா, இவன் சரியான அமுக்கன்வார். அப்படி அமுக்கனாக இருந்து இவ்வளோ வேலை பண்ணியிருக்கீங்களே இன்னைய சென்னை பொறுத்தவரை. எனவே நீங்கள் தான் உட்காந்து பேசி தான் இந்த சட்டமன்றம் கிடைச்சது. நான் ஒருத்தர் தான் உழுந்து உழுந்து சட்டமன்றத்தில் பணியாற்றிருக்கேன்.